வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? பாஜகவுடைய புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்துட்டாரு. அண்ணாமலை அவர்கள் இமயமலை போயிருக்காரு ஆன்மீக பயணத்துக்காக. அதை முடிச்சுட்டு ஒரு வாரத்துல திரும்பி வந்துருவாரு. இந்த நேரத்துல தாமோ அன்பரசன் என்ன பேசியிருக்காருன்னா, அண்ணா அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலா உருவுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தாரு. இப்ப அவரையே தமிழகத்திலிருந்து வெளியேற்றிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாமோ அன்பரசன் குறிப்பிட்டிருக்காரு. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, பாஜகவினர் அண்ணாமலை தமிழ்நாட்டில இருந்தெல்லாம் வெளியேறல, இனி சிக்ஸர் தான் அடிப்பேன்னு சொல்லிட்டு தான் ஆன்மீக பயணம் போயிருக்காரு. அவர் திரும்பி வந்தோன்னே இவ்வளவு நாள் நீங்க கதறினதை விட இன்னும் ஒருபடி மேல கதறுவீங்க பாருங்க, அண்ணாமலை அந்த அளவுக்கு இறங்கி அடிப்பாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இனி ஸ்டார் வார்ஸ் ஸ்டைலில் தான் அட்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. என்ன செய்தி தெரியுமா? வானத்திலேயே ஏவுகணைகள், ட்ரோன்கள், ஆளில்லாத விமானங்களை தாக்கி அழிக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த லேசர் கதிர்வீச்சு கருவியை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. இதன் மூலமாக சக்தி வாய்ந்த லேசர் கதிர்வீச்சு ஆயுதங்களை கொண்ட நாடுகள் பட்டியலில், இந்த பட்டியலில் அமெரிக்கா இருக்காங்க, சீனா இருக்காங்க, ரஷ்யா இருக்காங்க, இஸ்ரேல் இருக்காங்க. இந்த பட்டியலில் இப்போ இந்தியாவும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற ஹாப்பியான தகவல். அதி சக்தி வாய்ந்த லேசர் கதிர்வீச்சு ஆயுதங்கள் கொண்ட நாடுகள் பட்டியலில் இப்போ இந்தியாவும் சேர்ந்திருக்கு. சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டு கிடைச்சிருக்குங்க. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பாஜகவுடைய புதிய மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் அதற்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. நன்றி தெரிவிக்கும் போது இன்னொரு ஒரு பிளாஷ்பேக்கையும் குறிப்பிட்டிருக்காரு நயினார் நாகேந்திரன். போன் மூலமாக, தொலைபேசி மூலமாக நயினார் நாகேந்திரனுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இப்ப சட்டப்பேரவையிலையும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. போன்ல வாழ்த்து தெரிவிச்சதுக்கும் நன்றி, சட்டப்பேரவையில வாழ்த்து தெரிவிச்சதுக்கும் நன்றி அப்படின்னு நயினார் குறிப்பிட்டிருக்காரா? எனக்கு இதுல பெரிய உடன்பாடு இல்லை. ஏன்னா அண்ணாமலை திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது ரத்தத்துல இருக்கு, திராவிட கட்சிகள் எதிர்ப்பு அப்படிங்கிறது என்னுடைய ரத்தத்துல பிளட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தாரு. அதனாலதான் பாஜக தொண்டர்கள் மத்தியில அமோக ஆதரவு bjpக்கு கிடைச்சிச்சு. அண்ணாமலைக்கு நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் ஆனாங்க. நீங்க திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னா 24x7 எதிர்க்கணும். அப்பதான் bjp அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகரும். சில சந்தர்ப்பங்கள்ல அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சு பேசிட்டு, சில சந்தர்ப்பங்கள்ல சும்மா வெற்று அறிக்கை மட்டும் வெளியிட்டா இதனால கட்சிக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, கட்சி அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதனால நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலையுடைய ரூட்டை ஃபாலோ பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு தொண்டர்கள் நிறைய பேர் கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்களுடைய பீரியட்ல எல்லாம் அதிமுகவுடைய நிர்வாகிகள் திமுகவினருடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு யாராவது போயிட்டாங்க அப்படின்னாலே அவங்கள பொறுப்புல இருந்து ஜெயலலிதா அவர்கள் பல்வேறு முறை நீக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது ஜெயலலிதா அவர்களுடைய பிளட்டில் இருந்துச்சு. அதே ரூட்டை நயினாரும் ஃபாலோ பண்ணாரு. ஜெயலலிதா அண்ணாமலை அவர்களுடைய ரூட்டை நயினார் அவர்களும் ஃபாலோ பண்ணாதான் bjp அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் செய்தியாளர்கள் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. திமுக அமைச்சர் பொன்முடி சைவம் வைணவம் குறித்து ரொம்ப அவதூறா பேசியிருந்தார்ல, அவருக்கு எதிராக ஏதாவது கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய பிளான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிருபர் கேள்வி கேட்கிறாரு. நயினார் நாகேந்திரன் சொன்ன பதில் தான் ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவோடு கலந்து பேசி தொடர் போராட்டமாக நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. தொண்டர்கள் பொன்முடிக்கு எதிராக போராட்டம் நடத்துறதுக்கு எதுக்காக அதிமுகவோட கலந்து பேசணும்? அதிமுக தனி இயக்கம், அவங்க பொன்முடிக்கு எதிராக போராட்டம் நடத்தணும் அப்படின்னா அவங்க தனியாக நடத்தட்டும், நீங்க தனியா வந்து நடத்துங்க. அண்ணாமலை இவ்வளவு நாள் என்ன பண்ணாரு? முதல் நபராக தமிழகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் நபராக போராட்டத்தை அறிவித்து அந்த போராட்டத்தை பாஜக மட்டும் தனியாக நடத்தி இருந்தாங்க. அதனாலதான் மக்கள் மத்தியில ஒரு ஆதரவு பாஜக பக்கத்து வந்துச்சு. பரவாயில்ல, போராட்டங்கள்லாம் நடத்துறாங்க, மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய கவனம் பாஜக பக்கம் திரும்பினுச்சு. நீங்க அதிமுகவோட சேர்ந்து ஒரு போராட்டத்தை பாஜக நடத்துனுச்சு அப்படின்னா மக்கள் பார்வையில, மீடியாக்கள் பார்வையில ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதிமுகவாக தான் இருக்கும், அடுத்துதான் பாஜகவாக இருக்கும். இதனால அதிமுகவுக்கு தான் கெயினே தவிர பாஜகவுக்கு கெயின் கிடையாது. பொலிட்டிக்கலா bjp அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அண்ணாமலை மாதிரி ஏகப்பட்ட போராட்டங்களை நடத்துங்க, அந்த போராட்டத்தை இண்டிவிஜுவலா நடத்துங்க அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்து. நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ரூட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.